மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் குடும்ப விளக்கு காவியத்தில் கணவனும் மனைவியும் ஊக்கமிகு வார்த்தைகளால் சமூக சிந்தனைகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்திலே கணவன் பேசுகின்றான், ஆடவன் பேசுகின்றான், இழந்த பழம் புகழ் மீள வேண்டும், நாட்டில் எல்லோரும் தமிழர்களாய் வாழ வேண்டும், வழிந்தொழுகும் சுவைத்தமிழே பெருக வேண்டும், மாற்று அலர்கள் ஏமாற்றம் தொலைய வேண்டும், விழுந்த தமிழ்நாடு தலை தூக்க என்றான், உயிர்தனையே வேண்டிடினும் தருவேன் என்றான். எப்படி அற்புதமான சிந்தனையை அந்த காவிய தலைவனை வைத்து பேச வைக்கின்றார் பாவேந்தர் பாரதிதாசன். இழந்த பழம் புகழ் மீள வேண்டும், தமிழனுக்கென்று, தமிழ்நாட்டுக்கென்று, தமிழ் மொழிக்கென்று பாரம்பரியமாக பண்பாட்டு சிந்தனைகள் நிறைய உண்டு. அவற்றில் பலவற்றை தொலைத்திருக்கிறோம், அவற்றில் பலவற்றை இழந்திருக்கிறோம், அவற்றில் பலவற்றை நாம் விட்டு ஒதுங்கி இருக்கிறோம். அவற்றையெல்லாம் மீட்டு எடுக்க வேண்டும், மீண்டு வருதல் வேண்டும். எல்லோரும் தமிழர்களாய் வாழ வேண்டும். நாம் தமிழர் என்று இருக்கின்றோமே ஒழிய தமிழனுக்குரிய அடையாளங்களை எல்லாம் தொலைத்திருக்கின்றோம். வழிந்து ஒழுகும் சுவை தமிழே பெருக வேண்டும். எங்கு பார்த்தாலும் தமிழ். பாவேந்தர் சொல்லுவாரே, வேதனை பெருக்கோடு தமிழ்நாட்டில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று சொல்லுவாரே, அந்த நிலையெல்லாம் மாற வேண்டும், அவற்றிலிருந்து தேர வேண்டும். அனைவரும் இதை ஓர்ந்து உணர வேண்டும். வழிந்து ஒழுகும் சுவை தமிழே பெருக வேண்டும். மாற்றலர்கள் ஏமாற்றம் தொலைய வேண்டும். மாற்றார்களால் நமக்கு ஏற்பட்டிருக்கிற ஏமாற்றங்கள் எல்லாம் தொலைந்து போக வேண்டும், தொலைந்து போக வேண்டும், கருக வேண்டும். விழுந்த தமிழ்நாடு தலை தூக்க என்றான். தமிழ்நாடு விழுந்து போய்விடக்கூடாது, எழுந்து அது மீண்டும் தன்னுடைய சிங்க பார்வையால், தன்னுடைய அகன்ற பார்வையால், தன்னுடைய விசாலமான பார்வையால் இந்த தேசத்தின் முதல் பகுதியாக தமிழ்நாடு திகழ வேண்டும். உயிர்தனையே வேண்டிடினும் தருவேன் என்றான். இதற்காக என் உயிரை கொடுப்பது என்றாலும் கூட நான் கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என்று பாவேந்தர் பாரதிதாசன் இந்த காவியத்திலே வருகிற தலைவனை வைத்து பேச வைக்கின்றார் என்று பார்க்கிறோம். தலைவன் இப்படி, குடும்ப தலைவன் இப்படி பேசியதும் குடும்ப தலைவியாகிய தங்கம் மகிழ்கின்றாள். மகிழ்ச்சி பிரவாகம் அவளுக்குள் ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு பிரவாகம் எடுக்கிறார். உடனே அவள் சொல்லுகின்றாள், பழம் இடுவேன், சர்க்கரை பால் வார்ப்பேன், உங்கள் பண்பாடும் வாய் திறப்பீர் அத்தான் என்றாள். நீங்கள் இவ்வளவு நேரம் பண் கீர்த்தனையாக பன்னிசையாக மொழிந்தீர்களே, எனக்கு மிகுந்த மெத்த மகிழ்ச்சியாக இருந்தது. நான் உங்களுக்கு பழம் தருவேன், சர்க்கரை பால் தருவேன், உங்கள் பண்பாடிய வாயை திறங்கள் என்று தங்கம் சொல்லுகின்றாள். உடனே அவன் பேசுகின்றான், பாலும் பழமும் எதற்கு, பாலும் பழமும் எதற்கு, அவை தெவிட்டுவிடும், திகட்டிவிடும். ஆனால் நாளும் ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு புதிய புதிய சிந்தனைகளை எனக்கு அறிவுறுத்துகின்றாயே தங்கம், உன்னுடைய இனிய மொழி இருக்கிறதே, உன் வாயிலிருந்து உருவாகிற புதிய புதிய சொற்கள் வருகின்றதே, அவை என்றைக்கும் எனக்கு திகட்டாது என்ற பொருள்படுகிற வகையிலே பாவேந்தர் பாரதிதாசனால் அந்த தலைவன் சொல்லுவது போல சொல்லப்படுகிற கவிதையிலே வெற்றி பெறுகிறார் பாவேந்தர் பாரதிதாசன். தலைவன் பேசுகின்றான், அன்றிலடி நாம் இருவர் பழமும் பாலும் ஆருக்கு வேண்டுமடி என்றான். ஆசை குன்றத்தில் படர்ந்த மலர் கொடியே, மண்ணில் குவிந்திருக்கும் சுவையுள்ள பொருள்கள் எல்லாம், இந்த மண்ணிலே உருவாகிற சுவையுள்ள பொருள்கள், பழுக்கிற சுவையுள்ள பழங்கள், இவையெல்லாம் ஒன்றொன்றும் மறுநாளே பழமை கொள்ளும், பழமையாகிவிடும், பழையதாகிவிடும். ஒன்றொன்றும் சில நாளில் தெவிட்டியே போகும், தெவிட்டிவிடும். ஆனால் அன்றென்று புதுமையடி தெவிட்டல் உண்டோ ஆருயிரே நீ கொடுக்கும் இன்பம் என்றான். அற்புதமான கவிதை. அன்றிலடி நாம் இருவர் பழமும் பாலும் ஆருக்கு வேண்டுமடி என்றான். ஆசை குன்றத்தில் படர்ந்த மலர் கொடியே, மண்ணில் குவிந்திருக்கும் சுவையுள்ள பொருள்கள் எல்லாம் ஒன்றொன்றும் மறுநாளே பழமை கொள்ளும், ஒன்றொன்றும் சில நாளில் தெவிட்டி போகும். அன்றன்று அன்றன்று புதுமையடி தெவிட்டல் உண்டோ ஆருயிரே நீ கொடுக்கும் இன்பம் என்றான் என்று பாவேந்தர் பாரதிதாசன் தலைவன் பேசுவதாக கவிதை பேசிவிட்டு அவர்கள் இருவரும் தலைவனும் தலைவியும் இரவுக்கு வழி அனுப்புகின்றார்கள். வழி அனுப்பு விழா எடுக்கின்றார்கள். சன்னல் வழியே தென்றல் காற்று உலவுகிறது. அது இதமாக பதமாக இருக்கிறது. அந்த தென்றல் காற்று வீணை இல்லாத இசையாக மாறுகிறது. அவர்களுக்கு இன்பத்தை விளைவிக்கிறது. சுடர் விழிகள் ஈரிரண்டு என்று பாவேந்தர் சொல்லுகின்றார். தலைவனுடைய விழிகள் இரண்டு, தலைவியினுடைய விழிகள் இரண்டு, ஆக மொத்தம் 4 விழிகள், 4 பூக்களாக சொல்லப்படுகின்றன. அந்த 4 விழிகளாகிய பூக்கள் தம்மை மறந்து பூரிப்பு பெற்று சமூக சிந்தனையை பேசிய எண்ணத்தால் பூரிப்பு பெற்று உறக்கம் கொள்கின்றன. இப்பொழுது இரவு சென்றது. ஒரு நாள் நிகழ்ச்சியாகிய அந்த முதல் பகுதியும் வென்றது என்றுதான் சொல்ல வேண்டும். தங்கத்தினுடைய அந்த மாண்புமிகு செயல்கள் எல்லாம் இந்த இயலிலே சொல்ல பெற்றிருக்கின்றன. இந்த இரவு நேரத்திற்கும் விடை கொடுத்து ஒரு நாள் முழுவதும் அவள் பட்ட பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் சோதனைகள் நிறைந்திருந்தாலும் கூட அந்த தங்கத்தினுடைய செயல் ஒவ்வொன்றும் குடும்பத்தினுடைய ஆணிவேராக, குடும்பத்தினுடைய அடிப்படையாக, குடும்பத்தினுடைய கட்டடம் என்று சொல்லுகிற அந்த கட்டமைக்கக்கூடிய பணியின் ஒட்டுமொத்த விகிதாச்சாரமாக குடும்ப தலைவியின் மாண்பு இங்கே பேச பெற்றிருக்கிறது. முதல் பகுதியாகிய ஒரு நாள் நிகழ்ச்சியினை நிறைவு செய்து அடுத்த இயலினுடைய தொடக்கமாகிய விருந்தோம்பல் என்ற இயலினை நாளைய தினம் நாம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.